வணக்கம். இந்திய திரையுலகின் மிக உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே மோகன்லாலுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மோகன்லால் நல்ல நடிகர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கு அப்பன் ஒருத்தர் இங்கே இருக்கார். அவர் பெயர்தான் சகலகலா வல்லவன், உலக நாயகன், கலைஞானி கமல்ஹாசன். அவர்தான் இப்ப இருக்கிற எல்லா நடிகர்களை விட சீனியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திரையுலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மா மேதை, அறுபத்தைந்து வருடங்கள். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட வெர்சடைல் ஆக்டர், பன்முக கலைஞன். போடாத வேஷம் இல்லை, ஏறாத மேடை இல்லை, நாடக அனுபவம் பெற்ற சில பேர்களில் அவரும் ஒருவர். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட பல்துறை வித்தகர், சகலகலா வல்லவன் சொல்லுவோம் இல்லையா? எழுத்து, இயக்கம், தயாரிப்பு, பாடல் ஆசிரியர், பாடகர், நடன இயக்குனர், ஒப்பனை கலைஞர், மிமிக்ரி பண்ணக்கூடியவர், நவீன சினிமா தொழில்நுட்ப வல்லுனர், இப்படி பல துறைகளில் வித்தகர் அவர். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட நிறைய மொழிகள் பேசியிருக்காரு. அந்த மொழிகள்ல நிறைய வட்டார வழக்குகள்ல பேசி நடிச்சிருக்கிறாரு. அவர்தான் இவங்க எல்லாரையும் விட நிறைய விதமான நடனங்கள் ஆடினவர். பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதக், கதகளி, டப்பாங்கூத்து, டிஸ்கோ, டேப், பிரேக், மைம், இன்னும் பல விதமான நடனங்கள். அவர்தான் இவங்க எல்லாரையும் விடவும் நடிப்புக்காக அதிகமாக தன்னை வருத்திக்கிட்டது. நிறைய முறை விபத்துக்குள்ளாகி பல எலும்பு முறிவுகளை சந்தித்தது அவர் மட்டும்தான். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட அழகானவர், the most handsome man in Indian cinema. Our personality கிட்ட யாராவது கிட்ட வர முடியுமா? எல்லா கதாபாத்திரங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு உடல் அமைப்பு கொண்டவர் நம்ம கமல்ஹாசன். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட தன்னுடைய வருமானத்தை முழுவதும் சினிமாக்காகவே முதலீடு செய்தது. அதுல பல புதிய முயற்சிகளை செய்து பார்த்தார். தோற்றாலும் மீண்டும் மீண்டும் முயற்சித்து இந்திய சினிமாவை உயர்த்தியது அவர் மட்டும்தான். அவர்தான் இவங்க எல்லாரையும் விட நிறைய விருதுகள் வாங்கி குவிச்சு வச்சிருக்கிறது. ஆனா அந்த விருதே இன்னைக்கு இந்தியாவில் அரசியல் ஆயிட்டதுனால அதை விட்டுடுவோம். அவர்தான் சூப்பர் ஸ்டாராக இருந்த தன்னுடைய அந்தஸ்தை உதறிட்டு இமேஜுக்குள்ள சிக்காம பல நல்ல கதாபாத்திரங்கள்ல நடிச்சு நல்ல கலைஞனாக இருந்தா போதும்னு முடிவு செய்து அதுபடி தன்னுடைய கரியரை அமைச்சுக்கிட்டு அதுவே சிறந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இப்படியாப்பட்ட ஒருத்தருக்கு தாதா சாஹிப் பால்கே கொடுக்காம ரஜினிக்கும் மோகன்லாலுக்கும் கொடுத்துட்டு இருப்பீங்களாடா?
விருதுல கூட அரசியல் வந்தது அநாகரீகம், அநியாயம். நீங்க சொல்லுங்க மக்களே, இது நியாயமா அநியாயமா? உங்களுடைய உணர்வுகளை கமெண்ட்ல எழுதுங்க. ஜெய்ஹிந்த்.